ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி மற்றும் 2TN பீரங்கிப்படை கோயமுத்தூர் என்சிசி சார்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி. கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் போதைப் பொருள் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு 2TN பீரங்கிப்படை கோயமுத்தூர் என்சிசி மற்றும் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி சார்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி இன்று காலை நடைபெற்றது. பேரணிக்கு ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி முதல்வர் கல்பனா தலைமை தாங்கினார். Senior JCO Swaran Singh, JCO Biju, Tamil Nadu 2TN NCC பீரங்கிப்படை கோயம்புத்தூர் NCC அலுவலர்கள் பவன்குமார், சுவாமிராஜன், உன்னிக்குட்டன், யுவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி, சுகுணா கலை கல்லூரி, கோவை அரசு கலைக்கல்லூரி, கேஜி கலைக்கல்லூரி, டாக்டர் எஸ்.என்.எஸ் ராஜலட்சுமி கலைக்கல்லூரி, ரத்னம் கலைக்கல்லூரி மற்றும் அமிர்தா பள்ளி ஆகிய 15 பள்ளி கல்லூரிகளில் இருந்து சுமார் 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் என்சிசி அலுவலர் ஜெயபிரகாஷ் செய்திருந்தார்.